புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள ஆரியபாளையம் அரசு சாராய வடி ஆலையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 53 ஊழியர்கள் மீண்டும் பணியில் அமர்த்த கோரி சாராய ஆலை நுழைவாயில் முன்பு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த ஆரியபாளையம் அரசு சாராயவடி ஆலையில் கடந்த 2009ஆம் ஆண்டு 53 ஊழியர்களை நியமனம் செய்யப்பட்டு தொடர்ந்து 14 ஆண்டுகளாக வேலை செய்து வந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு சுமார் 53 பேரும் திடீரென பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதனையடுத்து பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு சாராய ஆலையின் இயக்குனர் மூலமாக பேச்சுவார்த்தை நடைபெற்று மிக குறுகிய காலங்களில் நடவடிக்கை எடுப்பதாக பொய்யான வாக்குறுதி அளித்து தற்காலிக பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நேரத்தில் தற்போது வரை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் மீண்டும் பணியில் அமர்த்தப்படாததால் சுமார் 14 ஆண்டு காலம் பணிபுரிந்து பணி நீக்கம் செய்யப்பட்டதால் 53 ஊழியர்களின் வாழ்வாதாரம் மிகவும் கேள்விக்குறியாகி உள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு சுமார் 44 பேர் இதேபோன்று நேரடியாக பணியில் அமர்த்தக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றப்பட்டு தற்போது 44 பேரும் வேலை செய்து வருவதாகவும் அவர்கள் எந்த அடிப்படையில் வேலை செய்வதற்கு அனுமதிக்கப்பட்டீர்கள் என்ற பல்வேறு கேள்விகளை பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் முன்வைத்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதும், பணி நீக்கம் குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவின்படி வேலையை இழந்த 53 பேருக்கும் அரசு சமூக தீர்வு காண வேண்டும், இவர்களுக்கு மீண்டும் வேலை வழங்க வேண்டும், சாத்தியக்கூறுகள் இருந்தால் பணி நீக்கம் செய்யப்பட்ட 53 பேருக்கும் மீண்டும் பணியில் அமர்த்தலாம் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் நீதிமன்றத்தின் உத்தரவில் காட்டிய கருணை கூட முதலமைச்சர் மற்றும் அதிகாரிகள் கருணை காட்டவில்லை என்றும், பணியில் அமர்த்துவதும் சம்மதமாக பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். எனவே பாதிக்கப்பட்ட 53 ஊழியர்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி தலையிட்டு வேலை வழங்கிட வேண்டும் எனவும் இந்த போராட்டத்தில் வலியுறுத்தினர். மேலும் தொடர் போராட்டம் நடைபெற்று வருவதால் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முயற்சி செய்து சமூக தீர்வு காண வேண்டும் என்று தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.